Hi hello ladies and gentlemans, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை குழம்பு இல்லைன்னா சாப்பாட்டில் தண்ணியை ஊற்றி கலக்கி குடிப்பேன் கஞ்சி. இந்த வீடியோவில் பண்ண போகிற பயங்கரமான சேலஞ்சு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சரி ஓகே காய்ஸ், தனிமையை தேடி போகிற இடம் காசி. இது என்ன சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசி. சரி ஓகே காய்ஸ், நீங்கள் என்ன நினைப்பீங்க? டே டே நான்லாம் எக்ஸாம் ஹாலில் கொஸ்டினை மறந்துட்டாலே யோசிக்க மாட்டேன், இந்த சேலஞ்சை எங்கிருந்தாலும் நான் யோசிக்க போகிறேன், போடா வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தானே இருக்கும். அசால்ட்டாக பண்ணிடலாம். அப்படியே பண்ணி விட்டவனே பார்த்தீங்கன்னா நம்பர் டிஸ்கஷனில் இருக்கும். அப்படியே ஒரு காலை போட்டு ஐநூறுரூவா வாங்கிக்கின்னு போயினே இருக்கலாங்க.
அளக்காதடா, அந்த புழுங்கனா இருப்ப போல இருக்க.
ஆனால் இப்படி தாங்க உண்மையை சொன்னால் யாருங்க கேட்குறா? சரி ஓகே, அது இருக்கட்டும், நம்ம சேலஞ்சுக்குள்ளே போயிடலாம். நம்ம ஐடிக்குள்ளே போயிட்டோம். நான் வந்து எழுபத்தி ஏழாவது லெவலில் இருக்கேன். வெறித்தனம் இல்லையா? சூப்பர். நம்ம பெருமையை நம்ம தானே சொல்லி ஆகணும். ஒரு எலர்ட் பாஸ் கூட போடலங்க. இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சேலஞ்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நான் பேக் ஏன் கிளிக் பண்ணி காட்டுறேன்னா வச்சுங்களேன், அந்த இடத்த பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒயிட் கலரில் எலர்ட் பாஸ் போடாத மாதிரியே இருக்கும். ஆனால் உள்ளே போய் பார்க்கணும், ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற எலர்ட் பாஸ் போட்டிருக்கலாம் இல்லையா?
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
அதனால தாங்க நான் உங்களுக்கு பேக்கையும் கிளிக் பண்ணி காட்டிட்டேன். அதனால் சப்போஸ் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா அலர்ட் பாஸ் போட்டு இருந்தால் காமிச்சு குத்துருவோம்ல, அதனால தான் பேக்கையும் கிளிக் பண்ணி காட்டேன். நீங்களும் மறக்காமல் இந்த பேக்கை மட்டும் ஸ்க்ரீன் முக்கியமாக எழுபத்தி ஏழாவது லெவலில் இருக்குது, அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அமுச்சிட போகிறீங்க. அது மாதிரிலாம் அமுத்தக்கூடாதுங்க, அப்படியே ஒப்பா ஒன்றா அமுச்சு விடுங்க, ஓகேவா? பேக்கு அது மாதிரி கொஞ்சம் இதுவெல்லாம் காட்டி விடுங்க, அப்போ தான் நான் நம்புவேன். சரி ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டப்பா தலையை உட்காந்து இருக்கலாம். இவனா முரட்டடியாக அடிப்பேன், அது நிறைய ஷார்ட்டெல்லாம் போட்டிருப்பேன். மறக்காம போய் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வேறு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோவும் இருக்குங்க, அது வெறித்தனமாக இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டேங்க. இப்போது நிறைய டோர்னமெண்ட்டெல்லாம் வைப்பாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவானுங்க பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் பொய் அடிச்சிட்டா உங்களுக்கு ஒரு வீக்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா வீக்லிக்கு ஆசைப்பட்டு நாளைக்கு டெஸ்ட்டை வச்சுக்கின்னு அதுக்கு படிக்காமல் கடைசி வரைக்கும் எவனையும் அடிக்காமல் லாஸ்ட்டாக ஒருத்தனை அழுத்தி பிடிச்சி பொய்யை அடித்து பண்ணிட்டுடா வின்னு வீக்லி டாப் அப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் நம்ம லைவ் போட்டவன்ட்ட கேட்போம். அவன் என்ன சொல்லுவான், ப்ரோ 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 இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு பிடிச்சி மேட்சில் எல்லாரையும் அடித்து அதனால வின் பண்ணிட்டானுங்க, நான் மேட்சை ஃபர்ஸ்ட்லேருந்து வச்சுக்கிறேன் அப்படின்றவான். அடப்பாவீங்களா, இதுக்காடா இவ்வளோ கஷ்டப்பட்டு புய்யா அடிச்சேன்னு சொல்லிட்டு நம்மளும் கமெண்ட்ல காரி துப்புவோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டையும் படிப்பான். இருந்தாலும் அதை வெளியில சொல்லாம சிரிச்ச மாணிக்கே லைவை போடுவாங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
சரி ஓகே காய்ஸ், அது மாதிரியெல்லாம் நம்ம பண்ண மாட்டோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு பிடிச்ச அடிச்சிட்டா அவங்கள மட்டும்தான் வந்து நான் வந்து எலிமினேட் பண்ணி விட்ருவோம். அவங்க வின் பண்ணாலும் உங்களுக்கு கிடையாது, ரெண்டாவதாக வந்தவங்களுக்கு தான் நான் பரிசு கொடுப்பேன் அவங்க பொய்யா அடித்தாலும். ஸோ ஓகே, நான் வந்து டோர்னமெண்ட் நடத்துறேன். அந்த டோர்னமெண்ட் சோலோவில் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஞாயிற்றுக்கிழமையாச்சும் ஒரு இருபது வாட்சிங் வாங்க. ஏ ஏ நான் போன வாட்டியே சொன்னதை செஞ்சேங்க. லைவ் போட்டேன், ஆனால் யாருமே வரல. நான் போய் லைவ் ஆச்சும் அந்த லைவ் ஆச்சும் பாருங்கள், எந்த அளவுக்கு சொல்லியிருப்பேன், எந்த அளவுக்கு உண்மையாக பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்தாலே தெரியுங்க. நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதனாலே அவங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த சோலோ டோர்னமெண்ட்டில் கலந்துக்கினே புய்ய அடித்தாலே நான் ஐநூறுரூவா கொடுத்துருவேன், அது லைவ்லேன்னு சொல்லிட்டேன். ஸோ மறக்காம நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
சரி ஓகே காய்ஸ், நம்ம வீடியோ எண்டோட வந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வர்த்தாவே இருந்திருக்கும். மூணு நிமிஷம் போனதே தெரியல. சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.